கன்னிராசி அன்பர்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க Swamynathan Jothidar பேசுறேன். சனி_பெயர்ச்சி2025. சனி பகவான் கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை இப்பெயர்ச்சி மூலம் தரப்போகின்றார். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பரிகாரத்தையும் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி 29/3/2025 சனிக்கிழமை, அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி தோராயமாக இரவு 9:41 மணி அளவில் கும்பத்தை விட்டு மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார் சனீஸ்வர பகவான். மீனத்தில் மட்டும் சுமார் 925 நாட்கள் சனி பகவான் பயணித்து செல்ல உள்ளார். கன்னி ராசிக்கு கண்டக சனி தொடக்கம் என்று சொல்லலாம். கன்னி ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அவருடைய பார்வை 9, 1, 4 பாவங்களை பார்ப்பதும், சனி பகவான் அமர்ந்து இயங்கும் பாவமாக 5, 6, 7 இடங்களை இயக்க உள்ளதாகவும் உள்ளது. கன்னிக்கு சமசப்தம ஸ்தானத்தில் அமரும் சனி பகவான் எதிர்பாராத உன்னத பலங்களை தர கடமைப்பட்டவராக செயல்படுவார். நீண்ட நாட்கள் நினைத்திருந்த காரியங்கள் அனைத்தும் இக்காலகட்டம் நிறைவேற்றி கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். மனோபயம், மனக்கலக்கம் முற்றிலும் அகலும். மன நிறைவான காரியங்கள் அனைத்தும் செயல்பட ஆரம்பிக்கும். இது நாள் வரை பட்ட கஷ்டத்திற்கு அதற்கு ஈடான நற்பலன்களையும் பெறும் காலம் இந்த சனி பெயர்ச்சி காலம். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திடீர் திருமணம் நிச்சயிக்கப்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் அகலும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் நிலை வரும். பிள்ளைகளுக்காக பொருள் சேர்க்கக்கூடிய காலமாக அமையும். உத்தியோகத்தில் பயணிப்பவர்கள் இடமாற்றங்களை சந்திக்க நிகழும். அந்நிய நாட்டில் வசிப்பவர்கள் தாயகம் திரும்பும் வாய்ப்புகள் கிடைக்கும். சிலர் அந்நிய நாட்டிற்கு செல்ல எதிர்பார்ப்பவர்களுக்கு இக்காலகட்டம் பயணங்கள் அமையும். தொழிலில் நல்ல மாற்றங்களும் வளர்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாள் இடையூறாக இருந்த கடன்கள் முற்றிலும் அகலும். சிலருக்கு பழைய கடனால் நெருக்கடி தரப்படும். தாய் தந்தையருக்கு உடல் ரீதியாக சற்று பாதிப்புகள் தரும். பழைய வாகனங்கள் மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கும் நிலையை தரும். சிலருக்கு இடம் மனை அமையும் சூழலும் தரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சிறு சிறு இடையூறுகள் தரும். மனதளவில் குழப்பமும் தயக்கமும் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு கல்லூரியில் படிப்பில் தடை தரக்கூடியதாக இருக்கும். கண்டக சனி என்பதால் நட்பு வட்டாரங்களில் எப்போதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆகவே கன்னி லக்னமாக இருந்து சனி தசை நடப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். கன்னி ராசியாக உள்ளவர்களுக்கு சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை நடப்பவர்களுக்கு மனதளவில் கலக்கங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவர் வழிபாடு செய்வதும், ஆதரவற்ற வயதானவர்களுக்கு உடை தானமும் உணவு தானமும் செய்து வர சனியின் கெடுபலனிலிருந்து விடுபடும் நிலையை தரும்.